விதை என்பது விதையில பிரச்சனை கிடையாது. விதை நல்ல விதைங்க. அது போட்டா கண்டிப்பா அந்த விதை பலன் கொடுக்கிற விதை தான். ஆனா பிரச்சனை எங்க இருக்குது? நிலத்துல இருக்குது. பிரச்சனை எங்க இருக்குது? விதை என்பது நல்ல விதைங்க, அமோக மகசூல கொடுக்கிற விதை. ஆனா நிலம் சரியில்லை. உங்க நிலம் சரியா இருக்குதா? ஐயா நான் விதைக்கிறேன் ஐயா. விதை என்பது வசனம் ஐயா. விதை என்பது கர்த்தருடைய வார்த்தை தான் ஐயா. அது சபையில போடப்பட்டு இருக்குது. ஆனா நிலனானது அதோட பலனை. அப்ப பிரச்சனை எங்க இருக்குது? விதையில இருக்குதா நிலத்துல இருக்குதா? பிரச்சனை விதையில கிடையாது. ஏன்னா இந்த விதை ஒரு நாளும் வெறுமையா வராது. சொல்லுங்க, ஒரு நாளும் வெறுமையா வராது. இது செய்ய வேண்டியதை வேதத்துல வசனம் சொல்லு, தான் விரும்புகிறதை அது செய்து விட்டு தான் திரும்புமா. அப்ப பிரச்சனை விதையில இல்லைங்க, பிரச்சனை நிலத்துக்குள்ள இருக்குது. இந்த நிலம் சரியில்லைங்க. இந்த நிலம் சரியா இருந்திருக்குன்னா எவ்வளவு அழகா சொல்றேன். எல்லாரும் 100% கொடுக்கணும்னு சொல்லலைங்க. 100 எடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, 60 எடு. 60 எடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஆனா ஜீரோவா போய் நின்னுடாது.